மரணம் கூட அஞ்சும் கோவில். காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கும் திருக்கடையூர் அபிராமியம்மன் ஆலயம். இங்கு பிரம்மதேவரும் சனீஸ்வரனும் யமனும் மூவரும் வழிபட்ட அமரர் கோயில் இது. இந்த கோவிலின் மையம் மிருகண்ட முனிவரின் மகன் மார்கண்டேயன் யமன் வந்தபோது, மார்கண்டேயன் சிவலிங்கத்தை பற்றிக் கொண்டபோது சிவன் குருதி விழித்தார். மகனே, உன் மரணம் என்னை தொட்டுவிட்டது என யமனை அழித்து மார்கண்டேயனை மரணம் இல்லாதவனாக ஆசையிட்டார். அதிலிருந்து திருக்கடையூர் மரணத்தை தாண்டிய இடம் என்ற பெயர் வந்தது. இன்று வரை இங்கு சாஸ்டியாப்தபூர்த்தி, சதாபிஷேகம், bheemaratha shanthi போல உயிர்காக்கும் சடங்குகள் நடத்தப்படுகின்றன. மரணத்தையே சாமர்த்தியமாக மாற்றும் கோயில் இது. இதுபோன்ற ஆன்மீக ரகசியங்களைப் பற்றிய தெரிந்து கொள்ள இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.